வணக்கம் தோழர்களே, இன்று நாம் உத்தரப்பிரதேசத்தின் தனியார் MBBS கல்லூரிகளுக்கான நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கவுன்சிலிங் ரவுண்ட் ஒன் மற்றும் ரவுண்ட் டூ கட் ஆஃப் ரேங்குகள் பற்றி பேசப் போகிறோம். அஜய் சங்கல் ஷம்லியின் கட் ஆஃப் ரவுண்ட் ஒன்னில் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு இருந்தது. ரவுண்ட் ரெண்டில் மூன்று லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆகியது. டாக்டர் பி எஸ் குஷ்வா கான்பூர் ரவுண்டில் ஒன்னில் மூன்று லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஏழு இருந்தது. இரண்டாம் ரவுண்டில் நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஆறாக உயர்ந்தது. ஜிஎஸ் ஹாபூர் கட் ஆஃப் ரவுண்ட் ஒன்னில் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூற்றி பதினான்கு இருந்தது. இரண்டாம் ரவுண்டில் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பதாக அதிகரித்தது. ஹெரிடேஜ் IMS வாரணாசி ரவுண்ட் ஒன்னில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு, ரவுண்ட் ரெண்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்றாக இருந்தது. ஹிந்து IMS பாராபங்கி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு இருந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாக உயர்ந்தது. ஹிந்து IMS சீதாப்பூர் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு இருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி முப்பத்தி ஆறாக உயர்ந்தது. கேடி மத்துரா ரவுண்ட் ஒன்னில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பது, ரவுண்ட் ரெண்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாக இருந்தது. KMC மகாராஜ்கஞ்ச் மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு இருந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஆறாக உயர்ந்தது. கிருஷ்ணமோகன் மத்துரா இரண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு இருந்து மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுபத்தி ஏழாக அதிகரித்தது. மாயோ IMS பாராபங்கி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் தொன்னூற்றி ஏழு இருந்து மூன்று லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாக உயர்ந்தது. முக்சபர் நகரின் மருத்துவக் கல்லூரி ஒரு லட்சத்தி தொன்னூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று இருந்து இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி பத்தாக அதிகரித்தது. நராயணா கான்பூர் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்து மூன்று லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறாக உயர்ந்தது. நேஷனல் கேபிட்டல் மீரட் ரவுண்ட் ஒன்னில் தரவு இல்லை, ரவுண்ட் ரெண்டில் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாக இருந்தது. நோய்டா இன்டர்நேஷனல் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு இருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக உயர்ந்தது. பிரசாத் IMS லக்னோ இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு இருந்து மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரமாக அதிகரித்தது. ராஜ்ஷ்ரீ பாரேலி நான்கு லட்சத்தி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாக உயர்ந்தது. ராமா ஹாபூர் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு இருந்து இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாக உயர்ந்தது.
ராமா, கன்பூர் இரண்டு லட்சத்தி பதினிரண்டாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி மூன்று இருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டாக அதிகரித்தது. ரோஹில்காண்ட், பாரேலி மூன்று லட்சத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு இருந்து ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி எழுபத்தி ஐந்தாக உயர்ந்தது. சரஸ்வதி IMS, ஹாபூர் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எண்பத்தி ரெண்டாக உயர்ந்தது. சரஸ்வதி, உன்னாவ் இரண்டு லட்சமாக நான்கு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆறாக அதிகரித்தது. ஷார்தா பல்கலைக்கழகம், கிரேட்டர் நொய்டா எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு இருந்து ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறாக உயர்ந்தது. ஸ்ரீ கோரக்ஷநாத், கோர்பூர் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு இருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்தது. ஸ்ரீ சித்தி விநாயக், சம்பால் மூன்று லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூற்றி அறுபது இருந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டாக உயர்ந்தது. எஸ் கே எஸ் மருத்துவக் கல்லூரி, மத்துரா இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது இருந்து மூன்று லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டாக அதிகரித்தது. ஸ்ரீ ராம் முத்ரி ஸ்மாரக், பாரேலி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்ந்தது. சுபார்த்தி, மீரட் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி இருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாக உயர்ந்தது. டி எஸ் மிஸ்ரா, லக்னோ மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு இருந்து ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாக உயர்ந்தது. யூனிடெட் IMS, பிரயாக்ராஜ் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி பதினாறு ஆக உயர்ந்தது. வருணர்ஜுன், ஷாஜகான்பூர் மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு இருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டாக உயர்ந்தது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, அம்ரோஹா இரண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு இருந்து மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி நான்காக உயர்ந்தது. ஈராஸ், லக்னோ மூன்று லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூறு இருந்து நான்கு லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்ந்தது. இன்டெக்ரல், லக்னோ நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு இருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐந்தாக உயர்ந்தது. கேரியர் IMS, லக்னோ நான்கு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூறு இருந்து ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்றாக அதிகரித்தது. எஃப்ஹெச் மருத்துவக் கல்லூரி, ஆக்ரா நான்கு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று இருந்து ஐந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்று எட்டாக உயர்ந்தது. த்ரீதங்கர், முராதாபாத் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி முப்பது இருந்து நான்கு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பதாக உயர்ந்தது. மைனாரிட்டி பிரிவிலான கல்லூரிகளிலும் உயர்வு கண்டது. ஈராஸ் நான்கு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி நானூறு இருந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்காக, இன்டெக்ரல் ஐந்து லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூறு இருந்து ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி ஒன்றாக, கேரியர் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு இருந்து ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டாக, எஃப்ஹெச் ஆக்ரா ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி ஒன்று இருந்து ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாக, த்ரீத்தங்கர் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று இருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு ஆக. சுபார்த்தி, மீரட், மைனாரிட்டி, தரவு கிடைக்கவில்லை. இவை உத்தரப்பிரதேசத்தின் தனியார் MBBS கல்லூரிகளுக்கான நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரவுண்ட் ஒன் மற்றும் ரவுண்ட் டூ கட் ஆஃப் முழு விவரங்கள். உங்கள் கவுன்சிலிங் தொப்பிரிகளை நன்றாக திட்டமிட இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சென்றடைந்து லைக் செய்து ஷேர் செய்ய மறக்க வேண்டாம்.